Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஷிஃபான் பின்னி சாரீஸ். ஸோ நிறைய வந்து நம்ம பின்னி கலெக்ஷன் பார்த்துருக்கோம். ஸோ இப்போ வந்து புதுசாக வந்திருக்கக்கூடிய இந்த பின்னி கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சாரிலே வந்து இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன் வந்து அந்த பிரிண்டடுக்கு மேலே வந்து ஜரி வந்திருக்கு. ஸோ நிறைய வந்து புதுசு புதுசாக அரைவல்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்குற பின்னி கலெக்ஷன் இப்போ ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன் வந்துடுது. ஸோ கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரியில் ஜரிகை வந்துடுது. ஸோ இந்த சில்வர் ஜரிகை வந்திருக்குங்க. சிங்கிள் ப்ளீட் நான் எடுக்கிறேன், டிரான்ஸ்பரன்சியாக இருக்கான்னு பார்ப்போம். ஸோ பாருங்கள், அந்தளவு உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சியும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு பிரிண்டட் டிசைன் வந்திருக்குன்றனால டிரான்ஸ்பரன்சி அந்தளவு இருக்காது. அதுக்கு மேலேயும் உங்களுக்கு ஜரிகை வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ஜரிகை வந்துடுது. ஸோ அவைலபிள் கலர்ஸ் இதுதான். Mild orange, mild pink, mild shade of ஒரு எல்லோவிஷ் க்ரீன், அதுக்கப்புறம் கிரே, ப்ளூ, இதெல்லாம் அவைலபிள் கலர்ஸ் கான்ட்ராஸ்டாக இருக்குது. ஸோ இந்த பேட்டர்னில் ஒரு மூணு சாரியும் இந்த பேட்டர்னில் ஒரு அஞ்சு சாரியும் அவைலபிளாக இருக்குது. ஸோ வாங்க கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ காட்டுங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த பேட்டர்னை முடிச்சுக்கலாம். ஸோ அழகான ஒரு ப்ளூலேருந்து ஆரம்பிப்போம். கிரே வித் ப்ளூ காம்பினேஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து ஷிஃபான் பின்னிங்க. ஸோ கான்ட்ராஸ்ட்டாக வந்து உங்களுக்கு முந்தானை பாருங்கள், செம்ம கிளாஸியாக இருக்குது. ஒயிட் ஜரி சில்வர் ஜரியோட கொடுத்துருக்காங்க. இது முந்தானை, இது ப்ளவுஸு, டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஸோ ரேட் வந்து ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு. ஸோ சூப்பராக இருக்குங்க சாரீ, நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ புது ட்ரெண்டு, ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி புது கலெக்ஷனில் இருக்கக்கூடிய புது வெரைட்டி. ஸோ இது எல்லாமே ரம்ஜான் நியூ அரைவல்ஸுங்க. ஸோ பின்னியில் வந்து ஒரு புது வெரைட்டி வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு இந்த சாரீ ரொம்பவே ஃபேவரட்டாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ ஃபேவரட்டாக பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான பிங்க் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில். ஸோ பேக்ரவுண்ட் வந்து பிங்க்கில் வந்துடுது. டபுள் சைடு க்ரீன் பார்டர் இருக்குது. ஸோ இது வந்து முந்தான க்ரீனில், இது வந்து ப்ளவுஸு, க்ரீன் ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி லைட் ஷேட் ஆஃப் ஒரு பிங்க்கில் ஃபுல்லாமே க்ரீனில் வந்து இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே ஜரிகையும் வந்துடுது, சில்வர் ஜரிகை கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க சாரீ பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக கெட்டணும் அப்படின்னாலும் ஒரு ட்ரெண்டியான ஒரு வியராக இருக்கும். ட்ரெண்டி லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான் இது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து வந்து லைட் ஷேட் ஆஃப் ஒரு ரொம்ப வெரி லைட் ஷேடுங்க ஆஃப் ஒரு சாண்டில் வித் ஆரஞ்ச் மாதிரி இருக்குது. லைட் ஷேடு, அதில் க்ரீன் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. க்ரீனில் ஃப்ளாரல் டிசைனும் ரொம்ப அழகாக எடுப்பாக இருக்குது. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி பிரிண்டட் பின்னி சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஷிஃபான் பிரிண்டட் பின்னிங்க, சூப்பராக இருக்குது. அதோட வியூ பாருங்கள்.
ஸோ பெரிய பூ டிசைன்லாம் பார்த்தாச்சு. இது எல்லாமே சின்ன சின்ன பூக்கள் இருக்கக்கூடிய டிசைன். ஸோ இதையும் இப்போ பார்த்துடலாம். ஸோ குட்டி குட்டியாக பொடி பூ இருக்கிற மாதிரியான, பொடி லீஃப் இருக்கிற மாதிரியான ஒரு பேட்டர்ன். அதில் வந்து பிரிண்டட் டிசைனுக்கு மேலே அழகாக சில்வர் ஜரி ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. Double side contrast pattern border வருது. அந்த பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸும் உங்களுக்கு முந்தானையும் வந்துடுது. ஸோ இதுதாங்க ப்ளைன் ப்ளவுஸு. இது வந்து பல்லு முந்தானை வந்துடுது. ஸோ சூப்பராக இருக்குது colour combination. Light shade of பேக்ரவுண்டுக்கு darker ஷேடில் இந்த பார்டர் ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஸோ அடுத்து வந்து லைட் ஷேட் ஆஃப் கிரேல க்ரீன் பார்டர் முந்தான, இதுவும் சூப்பராக இருக்குது. ஸோ ஓப்பன் வியூ பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ சப்போஸ் உங்களுக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கு வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நல்லா இதோட இமேஜ் தெரிகிற மாதிரி அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நாச்சியாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணுங்கள். நிறைய பேர் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா சேனலோட நம்பருக்கு கால் பண்ணுறீங்க. இதுதான் ப்ளவுஸு, ப்ளைன் ப்ளவுஸு. இது பல்லுங்க முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி லைட் ஷேடில் சூப்பராக இருக்குது பாருங்கள். பிரிண்டட் டிசைன் வந்து அதுக்கு மேலே அந்த ஜரி ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த டிசைன் நல்லா தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நாச்சியாஸோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். சேனல் நம்பர் கிடையாதுங்க. நாச்சியாஸோட நம்பர் டபுள் செவன் ஜீரோ எயிட்னு ஆரம்பிக்கும். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் பண்ணி இந்த சாரீ அவைலபிளாக இருக்கான்னு முதல்ல என்கொயரி பண்ணுங்கள். அவங்க அவைலபிள் செக் பண்ணிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும் போதே ஒரு சில சாரீ சோல்ட் அவுட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு அந்த சாரீ கிடைக்காது. If suppose இந்த சாரீ ஒன்றும் உங்களுக்கு அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணும்போது அவங்க செக் பண்ணுவாங்க. அந்த செக்ஷனில் போய் அந்த உங்களுக்கு ஆன்லைனுக்குன்னு செக் பண்ண தனியாக எம்ப்ளாயிஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க போய் நீங்கள் கேட்டோன்னே அந்த செக்ஷனுக்கு நான் வீடியோ எடுத்த செக்ஷனில் இப்போ இந்த பின்னி செக்ஷனில் வந்து இந்த சாரீ அவைலபிளாக இருக்கான்னு என்கொயரி பண்ணுவாங்க. இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கூகுள் பே ஃபோன்பே பண்ணிங்கன்னா அந்த சாரீ உங்கள் வீடு தேடி வந்துடும். ஸோ இந்த சாரீ பார்க்கலாம். இது பாருங்கள், டார்க் ஒரு பீட்ரூட் கலரில் முந்தான, அதிலே ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே லைட் ஷேடு, கலர் காம்பினேஷன் அள்ளுது பாருங்கள். லைட் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீனில் லீஃபி டிசைன் கொடுத்து அதுக்கு மேலே ஜரி வருது. கான்ட்ராஸ்டாக டார்க் பிரைட்டனிங் ஒரு முந்தான பார்டர் ப்ளவுஸில் சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ. ரொம்ப அழகான ஒரு லுக்கில் இருக்குங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பிரிண்டட் பின்னியில் அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு ஜரி வருது. சூப்பராக இருக்குங்க. ஒரு மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி உங்களுக்கு பிரிண்ட் சாரி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு வாஷ் அவுட் ஆகாது. ஸோ அடுத்து இந்த முந்தானை முந்தானை க்ரீனில் கொடுத்துருக்காங்க. பிங்க் அண்ட் க்ரீன் காம்பினேஷன் செமையாக இருக்குது பாருங்கள். தூரத்துலேருந்து இந்த சாரீ பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது. கெட்டணும் அப்படின்னா மாசாக இருக்கும். ஸோ பிளெயினாக நிறையா பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரியான பின்னிலாம் நம்ம பார்த்துருக்கோம். பட் இது வந்து புதுசாக இப்போ ட்ரெண்டில் வந்திருக்கக்கூடிய புது கலெக்ஷனுங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இதுதான் முந்தானை. அழகான ஒரு வயலட் கலரில் முந்தானை, டபுள் சைடு பார்டர் வந்துடுது. லைட் ஷேடில் பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு. சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள். ரொம்ப அழகான ஒரு வியூவில் இந்த சாரீ அமைஞ்சிருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லா சாரியுமே எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சிருக்கு, மன நிறைவாக இருக்குது. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் பின்னி கலெக்ஷன் பார்க்குறோம். அதுவும் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி பிரிண்டட் டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி உங்களுக்கு பிரிண்ட் கொடுத்து அதுக்கு மேலே உங்களுக்கு இந்த ஜரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி பின்னி வந்திருக்கு. ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு எல்லா கலர்ஸும். உங்களுக்கு எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப அழகான ஒரு புது கலெக்ஷன்ஸ். பின்னி செக்ஷன் இங்கே தாங்க இருக்குது. இதில் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பின்னி சாரீஸ் இருக்குது. இன்றைக்கி அதில் எக்ஸ்க்ளூசிவாக புதுசாக வந்திருக்கக்கூடிய வெரைட்டி தான் பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஷிஃபான் மெட்டீரியலில் இருக்கக்கூடிய பின்னி ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சுக்கு நம்ம பார்த்துட்டோம். ஸோ இன்னொன்று வந்து இந்த மாதிரி பெரிய பூ, இதில் எனக்கு இந்த ப்ளூ பிடிச்சிருக்கு. இதுவும் ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு தான். ஸோ உங்களோட ஃபேவரட் எது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட, புது அப்டேட்ஸோட, புது வெரைட்டிஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.